பர்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நுகர்வோர் குழு கூட்டத்தில் உச்சநீதிமன்ற உத்தரவின்படி சாலையோரங்களில் அமைக்கப்பட்டுள்ள கட்சி கொடியினை உடனடியாக அகற்ற வேண்டும் என சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் வலியுறுத்தினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் சமூக நுகர்வோர் காலாண்டு குழு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் உத்தரவின்படி நடைபெற்றது. வட்டார வளர்ச்சி ஆணையர் முருகன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு வட்டார வளர்ச்சி அலுவலர் செந்தில், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சதீஷ் பாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக சமூக நுகர்வோர் சங்க மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். அப்போது பர்கூர் பகுதியில் இயங்கும் நியாய விலை கடைகளில் விற்கும் தரமான அரிசிகளை சிலர் கள்ள மார்க்கெட்டில் விற்பனை செய்வதோடு நிப்பட் கம்பெனிகளுக்கு கடத்தப்படுவதை தடுக்க வேண்டும். ரேஷன் கடைகளில் பொருட்களின் எடை மோசடியை தவிர்க்கும் பொருட்டு ரேஷன் கடைகளில் விற்பனை செய்யும் அரிசி, பருப்பு, சர்க்கரை உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் பாக்கெட் செய்து விற்க வேண்டும். இதேபோல் பர்கூர் சுற்றுப்புறம் உள்ள கிராம பகுதிகளில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணி செய்யும் டாக்டர்கள் மற்றும் செவிலியர்கள் சரிவர பணிக்கு வருவதில்லை எனவும், நோயாளிகளிடம் இருந்து கையூட்டு பெறுவதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதுபோன்ற அவலங்களை போக்கிவிட சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முனைப்புடன் செயல்பட்டு மாவட்ட நிர்வாகத்திற்கும் தமிழக அரசுக்கும் நற்பெயரை பெற்று தர வேண்டும். பொதுமக்கள் கொடுக்கும் மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவினை வட்டார வளர்ச்சி அலுவலர்களிடம் டாக்டர் சந்திரமோகன் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய டாக்டர் சந்திரமோகன், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சாலையோரம் அமைக்கப்பட உள்ள கட்சி கொடி கம்பங்களை உச்சநீதிமன்றம் உத்தரவின்படி உடனடியாக அகற்ற நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். இந்த கூட்டத்தில் பர்கூர் துணை வட்டாட்சியர் அல்லா பகஸ், நுகர்வோர் சங்க துணைத் தலைவர் பிரகாஷ், நுகர்வோர் சங்க பர்கூர் வட்டார தலைவர் கோகுல்ராஜ், பர்கூர் வட்டார துணைத் தலைவர் மஞ்சுளா மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
தெரியல. உடனே இத்தனை கிராம விவசாயம் பாதிக்கப்படுது. இது ஏன் வந்து பர்கூர் வந்து தாசில்தார் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பது கேள்விக்குறியா இருக்குது. ஆகவே இது வந்து விவசாயிகளுடைய நலன் கருதி, மக்களுடைய நலன் கருதி உடனடியாக இந்த இடங்களை நம்முடைய வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் நேரடியாக சென்று நீங்கள் ஒரு அறிக்கை தயார் பண்ணி நடவடிக்கை எடுத்து முதல்ல மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு தெரியப்படுத்திட நான் கேட்டுக்கிறேன். பர்கூர் மற்றும் வட்டார பகுதிகளில் நியாய விலை கடைகள்.
சரியாக திறக்காமல் எடை மோசடி செய்வதாக தகவல் வந்திருக்கு. இது மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும். இந்த கூட்டத்தை சீக்கிரம் ஒரு மூணு நிமிஷம் முடிக்கலாம்னு பார்க்குறேன். ஏன்னா மேனேஜர் அங்கிருந்து ஏன் எடுக்கல, கொடிக்கம்பங்கள் ஏன் எடுக்கல? அதை உடனடியாக பாருங்க. டெப்டி தாசில்தார் வந்திருக்காரு. அந்த டிஎஸ்ஓ பர்கூர் டிஎஸ்ஓ வந்தீங்க, பர்கூர் டிஎஸ் வந்தார். அந்த அளவுக்கு நீங்க உடனடியாக சார் இந்த மீட்டிங் முடிஞ்சுன்னா போய் இப்ப கம்பத்தை பார்க்கலாம். பார்த்து உடனடியாக இந்த கம்பத்தை அகற்றப்பட வேண்டும். ஏன்னா வந்து இது கண்டெம்ட் கோர்ட்டு, கோர்ட்டு அவமதிப்பு ஆகுது. ஆகவே உடனடியாக இந்த கொடிக்கம்பங்களை அகற்றிட உரிய அனைத்து.